அத்திப்பழத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். அத்திப்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனால் எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. அத்திப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் பாதுகாக்க உதவுகிறது. அத்திப்பழம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அத்திப்பழத்தில் விட்டமின் ஏ, பி, சி இருப்பதால் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் சுருக்கங்களை குறைக்கவும் உதவுகிறது. அத்திப்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்கிறது. உலர்ந்த அத்திப்பழ துண்டுகள் இரண்டை சுத்தம் செய்து இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் சாப்பிடுவது மிகவும் நல்லது. கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் நல்லது.